கந்த கந்தலாட்டம்
என்னடா தேவடியா பசங்களை கத்தி கிடக்குறீங்க? நான் கதையா காரணமா இல்லையா என்ன?
வந்துட்டார் வந்துட்டார் பாத்தியா இவர் சம்சாரி விட்டு போல இவர் சம்சாரி விட்டு போல சொல்லிட்டு வர்றாரு ஆ, ஆ, யாரு பாடு?
என்னடா பண்ண பாடா
யாருடா பாடு?
பாரு தலை சொன்ன
என்ன, என்ன,
சாரெல்லாம் ஓடிக்கிற என்ன கோவம்?
கோவம் வராத பின்ன வந்ததுமே என்ன பார்த்து ஓத்தான்ட்டான்டா அவன். எம்மா பையன் அவன் தம்மா பையன் அவன், ஆ? ஏய், என்னை பார்த்து ஓத்தான்ட்டான்டா அவன்.
என்னன்னு கேட்டா
என்னை பார்த்து ஓத்தான்ட்டான்டா.
என்னன்னு கேட்டான்
ஓத்தான்னு சொன்னான்.
காது கொஞ்சம் மட்டமா கேக்குது.
காத்து மட்டமான காத்து அடிக்குது காத்து
என்ன
ஏய் என்ன கேட்டாங்க அவனை
என்ன மொன மொன நீங்க
மனம் போன அவனை இப்ப கையில பிடிக்க முடியாது உன்னை
என்ன கேட்டான்?
என்னை பார்த்து ஓத்தான்ட்டான்டா அவன்
இந்த பையன் கேட்டான்.
இந்த சபையில கேட்டானே என்ன நான் கூட்டமா கேட்டுக்கிறாங்க இல்ல ஆ.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
ஓத்தான்னு கேட்டான்டா
இந்த பையனா கேட்டான்.
இந்த தம்மா பையன் கேட்டான் என்ன பார்த்து என்ன பார்த்து கேட்டாடா
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
ஓத்தான்னு கேட்டான்டா ஆமாடா
ஆ என்னன்னு கேட்டான்.
ஓத்தான்னு கேட்டாடா என்ன பார்த்து கேட்டான் அந்த கூட்டத்துல இந்த பையன் தானா
உன்னை பார்த்தா கேட்டான். இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
ஓத்தான்னு கேட்டாடா
இந்த சின்ன பையனா இந்த கடாவை பார்த்தான் என்னன்னு கேட்டான்.
இந்த சின்ன பையன் தானா என்ன ஐம்பத்தெட்டு வாட்டி என்ன கேட்டேன் ஏன் ஒரு வாட்டி சொன்ன புரியாது உனக்கு கேட்கலாமா கேசிக்கலாம்
கோவப்படாத உட்கார் நான் கேட்கறேன். உட்கார். நீ கோவப்பட்டா எனக்கு தான் வீணும். சிரிச்சு நடுப்புற தேவடியா பையன்.
கேளாம்
ஐய் எம்மா ஜனம் உட்காந்துங்குது.
ஆ.
அவர் வயசு என்ன?
கோத்தா பேசுனா மரியாதை கெட்டுக்கும்.
ஆ, பாத்தியா
உம்மால உனக்கா அவன் மரியாதை. எங்கன்னா முன்ன வந்து உதவாங்கி சாவுடான்னா அவன் ஏன் சூத்த கேக்குறான்டா அவன்.
அவன் அவன்
பையன் வேற கம்பெனி அட்வான்ஸ் வாங்கி பார்த்தான்றான்னா இப்படி இந்த பக்கம் போறியா அந்த பக்கம் போறியா? இந்த பக்கம் வந்தா போட்டா
கேட்கலாமா கேளு ஏய் கேட்கலாமா சீக்கிரம் அப்புறம் எங்கன்னா சாவு போய் மோலாட்டி வந்து பாவன் இங்க வந்து என்ன ஓட்டாடா கேளவனே கேள கேள
ஆகல யாரா மைக் கொடுவா. பேசாத. நீ பேசுறது கேளு.
ஆமா வராதா?
ஓ குட்ரா ஓ நீ புஷ்டியா ஓ பேசு.
எனக்கு எதுக்கு அந்த வேலை
நல்லா பேசு மொழியை தட்டு முதல்ல. ஆ அதேதான் ஆ
என்ன தட்டுனா
டேய்
தட்டா
ஏய் மச்சான் என்ன மச்சான் ஏய் மச்சான் ஏன் வராத டேய் டேய் டேய்
நான் தட்டிட்டேன் மொழி அப்புறம் நான் கரெக்டாக தட்டுறேன். தட்டு.
எப்படியா பையனை வந்தனா சாவடிச்சிருவேன்.
கோத்த வந்தா சூத்தாத்துருவேன் உம்மள சூத்தாத்து காக்காக்கு போட்டுருவேன் தெரிஞ்சுக்கோ அந்த பண்ணு சூத்தாத்து
பாத்தியாடா இந்த அம்மா துட்டு இல்லைன்னா பேசுன பாரு உன்ன
அட உங்க அம்மா ஒய் நெறி மூஞ்சிய
யார் மூஞ்சியா டேய் உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? ஜனக்கு சூத்தாத்த மூஞ்ச வச்சுக்கின்னு யார ஒயினரி மூஞ்சின்றா?
மச்சான் அது மாதிரி
டேய், யாரு மச்சான்? யாரு யார்
உன் மச்சான் மூஞ்ச பாத்தியா?
அவன் கேக்குறான் அவன் கூட போய் சண்டை போடுறான்
ஆ? உன் மச்சான் மூஞ்ச பாத்தியா கோத்த மூணு கூட்டுறது ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறான்
என்ன? என் நடுவுல ஒரு சிக்னல் ஓடு பையா சைலண்ட் சைலண்ட்
ஆ,
சைலன்ஸ் என்ன
டேய் இவ்வளோ வேகமா இறங்கி போறிய
என்ன
டேய், ஆமா எதுக்கு வந்தீங்க?
ஆட்டோல தானே கொண்டு வந்தா
ஆட்டோ ஓட்டவா
என்ன ஆடு மேய்க்க வந்தாங்க.
இல்ல லாரி ஓட்டம் ஆட்டோ தானே கொண்டு வந்தா ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா என்னத்துக்கு மச்சான்
ஆமாடா சும்மா இல்லடா தம்பி. ஏய் அடிப்பேன் உதைப்பேன் மெரிப்பேன் குத்துவோம் பல்ல கூட வச்சிருவேன் பணம் குத்துக்கிற பணம் காட்டு காட்டா.
என்னத்துக்கு
கட்ட கட்டா கட்டு கட்டா கொடுத்துக்கிறோம் பணம்
பணம் குத்துக்கிறடா கட்டு கட்டா.
கட்டு கட்டா எவ்வளவு குத்துட்டா
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறாரா கம்பெனி அவ்வளோ டிமாண்ட்
ஆ. ஏய் எங்க போய் போச்சு பணங்க
ஏய் பணம் கொடுத்தல பணத்தை யாராண்ட கொடுத்தா
ம் என்னடா மிரட்டுற அவன் பணத்தை வாங்கினேன் ஏய்!
சின்ன பையன் இரு அடிச்சிட போறான்.
பணத்தை போய் கேட்டடா வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல பணத்தை அவங்க அம்மா தானே கொடுத்தேன்.
இதுக்கு சாட்சி யாராவது?
சாட்சி இருக்காங்களா? பணம் கொடுக்கும்போது பார்த்த வேற தெரியுமா?
யாரா?
அவன் பொண்டாட்டி காமினி.
ஓ, உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
அட என்னத்தா?
டேய் அவன் பொண்டாட்டி பேர்
நான் காட்டுறான்னு உனக்கு
டேய் என் பொண்டாட்டி பேருடா.
காமினி
உன் பொண்டாட்டி பேரு காமினி.
ஆ ஆ.
உன் பொண்டாட்டி பேரு யாமினி.
டேய் உன் பொண்டாட்டி பேர் ரோகிணி வாங்க பணத்துக்கு வச்சு போ
டேய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி
உங்க அம்மா வாடா
காமினி ஆ ஐயோ
வாத்த இவளு ரெண்டு பேர் தானே? அவளை கொண்டு வந்து அடிச்சுக்கடா. எம்மா வேணுமோ அடிச்சுக்கோ.
ஏய் என்னடா இது?
ரெண்டு பேருமே வா.
ரெண்டு பேரும் ஆஃபர்.
ரெண்டு பேருமே ஆமா நீ ஒண்ணு ஆமா ரெண்டு பேரும் சேர்த்துட்டான்
மச்சான், நீ ஒண்ணு நான் ஒண்ணு. தூக்க கண்ணில் ஸ்டேரிங் எது தெரியாத தாடி கிடக்குறான்
ஏய் அப்படி சொல்லாத அவனை வாங்க.
என்ன
ஏய் ஆமா கௌரவமா இறங்கி வரியா இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்
ஹட்டன் கோத்தா கேட்டா ஒரே கேள்வி.
இது உங்களுக்காடா இது உங்களுக்காடா
அல்லா வாடா ஆட்டா நான் தான்டா கம்பெனில ஏமாந்த பையன் எப்படியா பையன் அவன் கன்னி கோயிலுக்கு வாங்கி ஆட்டே நின்னுக்கிறான் பாரு மேல.
ஏய் என்ன வேலை தெரியும் செய்யறான் இதை விட்டா?
என்ன வேலை இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
ஆயிரம் ஆயிரத்தி எட்டு
அவரு வாத்தியார் தெரியுங்க. வணக்கங்க எப்படியா மவனே வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க வந்தான் போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார வைக்கிறான் எவ்வளவு நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தோமோ அவன் தானே முதல்ல எங்களை அடிக்கிறது.
என்ன வேலை தெரியும் நல்லா கேட்டா ஆ.
யாரு யாரு என்ன வேலை தெரியும் சீக்கிரம்
என்ன வேலை தெரியும்? ஏன் சிசி எனக்கு
யா- யாரு சிஷ்யன்?
ஏய், எதுவா? எங்க தேடுற?
சிஷ்யன் எதாரா
தோனி நிக்கிற மாதிரி சனத்தை உயாட்டம்
யார் இவனா?
நீ வேணா கேளா.
இவனா உனக்கு சிஷ்யன்?
நீ வேணா கேளா.
ஏன்டா என்னென்னவோ செய்யறான் அவன் அவனை போய் நீ சிஷ்யன்டா டேய் நீ அவனுக்கு சிஷ்யன்?
நம்மளாம் ரிட்டையர்மெண்ட் வயசுக்கு வந்துட்டோம்.
ஆ, டேய் என்ன என்ன வந்து கூட சேர்க்கிற நீ?
புது ரத்தம் புது ரத்தம் உங்களுக்கு ஓடிக்குது.
ம்
ஐயா எனக்கு நீங்க குரு.
ஓ. வேற என்ன?
செருப்பாலடி. உங்களுக்கு நான் சிசி.
அதுக்குள்ள ஒரு குருவை மறந்துட்டியா?
ஐயோ புள்ள குட்டிக்கெல்லாம் கொடுக்கு மடிக்கணும்னா எப்ப பார்த்தேன்? ஐயா பேசுறாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமா இருக்குது.
என்னத்துக்கு
என்னைக்கு சுச்சா போயிட்டு நிப்பியோ என் தாலி அடிக்குது அப்பா. பேசுறாங்களா?
பேசு. நல்லா சத்தமா கத்தி பேசு. என் பெருமை தூக்கி சொல்லு.
அப்படியா மாமனை இன்னையோட தூக்கிடுறேன் இரு. தப்பா நினைக்காதீங்க.
பேசு பேசு பேசு.
நாங்க ஏதோ
கூட்டத்தை பார்த்தல நல்லா கத்தி பேசு கத்தி.
போயிட்டு வேற வரைக்கும் நான் கத்துறேன். ஆ, ஆ, அஞ்சு மணிக்கு தான் கடிப்போம். கேக்குது பார் எப்படா கடிப்பீங்கோ அப்படின்னு கேக்குது.
கேக்குதா
ஏய் நான் அஞ்சு மணிக்கு கடிக்கிறோம். வாடா.
ஏய்
ஏய், என் பெருமை தூக்கி சொல்றா.
ஐயாவுக்கு என்ன வேலை?
எத்தனை மணிக்கு அடிக்க போற?
அஞ்சு மணி.
நாலு மணிக்கு
ஐயாவுக்கு என்ன வேலை தெரியும்?
என்ன வேலை
ஞாபகம் இருக்குதுங்களா?
என்னது?
இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி
முன்னாடி என்னது?
வந்தாக்கா
நம்மள டொக்குன்னு கடிக்கும். ஆ, ஆமா வாங்காளம்மா என் தாயே.
ஏய் இது என்ன என்னடா வந்து
உண்மைதாச்சம்மா பம்ப கம்பல சிலம்பாடி இருந்தேன் சிலம்பாடி இருந்த உண்மைதான் இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேன்
சொல்லுமா ஏய் மனுஷன் மாதிரியா
சத்தியமா நாங்க நல்லா ஆடுவோம் எஜமா வேற என்ன?
நானு மென்டலு. கம்பெனியே மென்டல் கம்பெனி.
ஏய்.
ஒரு பதினாலரை மென்டலுங்களை சேர்த்துக்கணும்.
அதுதான் பதினாலுரா
இது ஒரு அறை. ஐயா தான் மென்டல் நம்பர் ஒன்னு
ஆமா, நான் தான் ஒண்ணு. நான் தான் ஒண்ணு.
இந்த மென்டலுங்களா செயலாளர் இருக்கிறார்.
யாரு?
இப்ப சொன்ன தெரியல.
யாரு?
காற்றில் உள்ள ரெடி ஆகிக்கிறார் இப்போ
என்ன வேலை இது
இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில். இந்த ஊர் தலைவரை பார்த்து இந்த ஊர் தலைவரை பார்த்து பார்த்த சாராய கடை வச்சு போயிட்டு போன உண்மைதான்
பாத்தியா ச-
உதவாமத்து கூட உடம்பு இல்லையாப்பா.
சாரா கடை
அங்க நான் பாத்துக்கிறேன்.
சரி, உனக்கு சாராய கடை.
ஆ. பக்கத்துல சாகன கடை.
யார் எனக்கு?
உனக்குதா?
எனக்கு சாகன கடை.
அருமையான தொழில்.
ஆ, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விக்கிற வேலை. ஆனா வந்து பார்த்தா நக்கிற வேலை.
ஐயாவுக்கு என்ன வேலை
பார்த்தா கக்கற வேலை
ஏய், வளைய வெளிச்சு போட்டா மாட்டுறது மாட்டும் எதுவும் கிடைக்கலன்னா எதுவும் கிடைக்கலன்னா
அம்மால நக்கு.
அழகா உன்னை அடிக்கவே மாட்டேன் அடிக்க மாட்டேன் ஏய் வர சொல்றா
அடிக்க மாட்டேன் உதைக்க மாட்டேன் அடிக்க மாட்டேன்ல அவனை கூப்பிட சொல்லு
என் தங்கம் வாடா என் சேட்டு மேல ஏறி வாடா தேவடியா அப்ப அப்ப
என்ன வேலை?
ஐயோ, கையிலே குத்திட்டான்டா
என்ன என்ன வேலை?
அட சும்மா சும்மா அடிக்காத சப்ப வர வருதா
யா? சப்ப சப்ப
ம், ஆட்டுக்குட்டி முட்டை
ஏய் வாங்க.
ஏய்,
என்ன ஏய், என்னடா காலதாமதம் என்றால் கத்து கத்து
யா நாங்கள் ஒரு விகட கவிகள் சிரித்து வாழ வேண்டும் சிரிக்க வாழ்ந்துடக்கூடாது
எங்க வீட்டுங்க சரி ஏய் வணங்க இந்த நாட்டின் பேர் என்ன
என்னது அது யூரியா போட்டா வளர்த்து
தமிழ்நாடு.
ஆ?
ஆ, ஆந்திராவாட ஆப்பிரிக்கா குரங்கு
ஏய்! ஏய் சத்தியபுரி நாடு சத்தியபுரி சத்தியபுரி
நான் பானிபூரி வைக்கத்தானே சட்டி சப்பாத்தி.
இந்த நாட்டை ஆண்டு வருகிற சத்தியசீல மன்னர் அவருக்கு அருகாமையில் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷக்கொடி விஷக்கொடி.
வாழ்க.